தமிழ்நாட்டில் மகாபலிபுரம், பாண்டிச்சேரி மற்றும் பல சுற்றுலா தலங்களில் ஃபாரினர்ஸ் பார்க்கணும்னு வச்சுங்களேன், நம்ம தாத்தா பாட்டிலாம் யூஸ் பண்ண சுருகு பை, கட்டப்பை, மஞ்சள் பையெல்லாம் எடுத்துன்னு போவாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம கெக்க பக்கன்னு சிரிப்போம். அப்படி கெக்க பக்கன்னு சிரிச்ச நீங்க இந்த வீடியோவை சிரிக்காம கொஞ்சம் சீரியஸா பாருங்க. வலையில் சிக்கி தவிப்பதை விட பிளாஸ்டிக் வாயில் சிக்கி தவிக்கையில்தான் உயிர் துடித்து இறக்கின்றன மீனும் மாடும் பறவையும் இந்த மண்ணும். பிளாஸ்டிக் தடை உத்தரவென்பது காலத்தின் கட்டாயம். ஒரு காலத்தில் குப்பை என்பது சாணமும் வைக்கோலும் காய்கறி கழிவுகளாக இருந்தன. மண்ணில் கொட்டப்படும் இந்த குப்பைகள் சிறிது நாளில் மக்கி மண்ணோடு மண் சென்றுவிடும். நாட்கள், மாதங்கள், வருடங்கள் ஓடிய பின் பிளாஸ்டிக் வந்தது குப்பையாக. கேரி பேக்குகளும் யூஸ் அண்ட் த்ரோ கப்புகளுமாக மண்ணை மலடாக்கும் இந்த மக்காத பிளாஸ்டிக்குகள் இன்று குப்பையாக குவிந்து வருகின்றன. அன்று திருகு சொம்பில் திரிந்து டீ வாங்கினோம். இன்று பிளாஸ்டிக் பையில் டீ வாங்கி நமக்கும் இந்த பூமிக்கும் நோய் வாங்கி தருகிறோம். என்றோ எப்பொழுதோ வரும் நோயை விட, புயலை விட, சுனாமியை விட கூடவே இருக்கும் இந்த பிளாஸ்டிக் மிகப்பெரிய அச்சத்தை சர்வதேச அளவில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. பிளாஸ்டிக் அதிகமாக பயன்படுத்தும் நாடுகளில் அமெரிக்கா, சீனாவிற்கு பிறகு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது இந்தியா. உலகில் உள்ள மக்களால் ஆண்டுக்கு ஐநூறு பில்லியன் பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்தப்படுகிறது என்று அமெரிக்க ஆய்வறிக்கை சொல்கிறது. இந்தியாவில் உற்பத்தியாகும் பிளாஸ்டிக் பொருட்களில் எழுபது சதவீத பொருட்கள் கழிவாகின்றன. இந்தியாவில் ஆண்டுக்கு ஐந்து புள்ளி ஆறு மில்லியன் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் உருவாக்கப்படுகின்றன. நாள் ஒன்றுக்கு சராசரியாக பதினைந்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு டன் பிளாஸ்டிக் கழிவுகள் உருவாகின்றன. மேலும் இந்திய கடற்பரப்பில் மட்டும் ஒன்று புள்ளி மூன்று ட்ரில்லியன் பிளாஸ்டிக் பொருட்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. இவற்றால் கடலில் வாழும் மீன்கள் உள்ளிட்ட உயிரினங்கள் செத்து மடிகின்றன. எந்த ஒரு உயிரும் பொருளும் தோன்றி அழிய வேண்டும் என்பது இயற்கை. ஆனால் மனிதனால் தோன்றி மனிதனையே அழிக்கும் இந்த பிளாஸ்டிக்கிற்கு தமிழகத்தில் தடை என்பது மக்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து அதை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். பதினான்கு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு முதற்கட்டமாக தடை அமலுக்கு வந்துள்ளது. உணவுப் பொருட்களுக்கு உபயோகப்படுத்தப்படும் பிளாஸ்டிக் தாளுரை, உணவு அருந்தும் மேஜை மீது விற்கப்படும் பிளாஸ்டிக் தாள்கள், தெர்மாகோல் தட்டுகள், தெர்மாகோல் கப்ஸ், பிளாஸ்டிக் பூசப்பட்ட காகித தட்டுக்கள், பிளாஸ்டிக் பூசப்பட்ட காகித கப்புகள், பிளாஸ்டிக் டீ கப்புகள், பிளாஸ்டிக் கப்புகள், வாட்டர் பாக்கெட்டுகள், பிளாஸ்டிக் ஸ்ட்ராஸ், பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் பூசப்பட்ட பைகள், பிளாஸ்டிக் கொடிகள், நெய்யாத பிளாஸ்டிக்கால் எடுத்துச் செல்லும் பைகள் ஆகியவற்றை உபயோகிக்க முடியாது. ஹெல்மெட் கட்டாயத்தை போல் எங்களை தீவிரமாக கண்காணித்தால் மட்டுமே செயல்படுத்துவோம் என்று எண்ணாமல் நாமே அதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். பிளாஸ்டிக் பைகள், தட்டுகள், கப்புகளை பயன்படுத்துவதை தவிர்த்து இலைகள், துணிப்பைகள், காகித தட்டுக்கள், காகித பைகள், தூக்குச்சட்டிகள், சில்வர் கப்புகள் போன்றவற்றை பயன்படுத்த தொடங்குவோம். இடையில் வந்த கெட்ட பழக்கம் இடையிலேயே போவது போல இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டிலிருந்து பொதுமக்கள் நாமே விழிப்புணர்வுடன் விலகுவோம். நாம் தூக்கிச் செல்லும் பாலித்தீன் பைகள் நமக்கும் நமது தேசத்திற்கும் தூக்கு கயிறு என்று உணர்வோம். அழிக்க முடியாத இந்த பிளாஸ்டிக்கை இனி ஒழித்து கட்டுவோம். கால்நடை இறப்புக்கும் சாக்கடை அடைப்புக்கும் காரணமாக இருக்கும் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம். நெகிழியை தவிர்த்து மகிழ்ச்சியாக வாழ்வோம்.